சோஷியல் மீடியாவை திறந்தாலே இவர் வீடியோ மட்டும் தான் வருது. எஸ், நம்ம கூட ஏகன்லால் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
என்ற குருவாயூரப்பனை வணங்கி பெண்களோட எனக்கு படுத்து எனக்கு தூக்கி தூங்கி பழக்கம்,
அண்ணா நீங்களா?
புரியல, என்னது?
தூங்கி பழக்கம் பெண்களோட.
தூங்கினா அதுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்களா நீங்க?
இது தவறா? நான் சின்ன வயசுல இருந்து பெண்களோட தூங்கி பழகம், மற்றபடி எந்த உறவும் இல்லை, எதுவும் இல்லை.
வேற எதுவும் பண்ண மாட்டீங்களா? இல்ல வேற எதுவும் எந்திரிக்காதா?
தவறா பேசாதீங்க. ஆ பெண்குட்டி அப்பா எனர்ஜி மில்க் ஷேக், அந்த எனர்ஜி நமக்கு வேண்டாமா அப்படின்னு நான் வந்து அதை சைகையா கேட்டது தவறா புரிஞ்சுது.
ஓ, மில்க் ஷேக்.
இப்படி இப்படி milk shake energy, protein milk shake energy, என்னப்பா இது? அது கீழே அது வந்து வேற மார்பிங் செஞ்சாங்க. பல பெண் குட்டிகளுக்கு நான் பால் பாயசம் கொடுத்துருக்கேன்.
பெரிய ஹீரோயின், உங்களை பத்தி நிறைய புகார்கள்லாம் சொல்றாங்க. உங்களுக்கு இருக்கிறதா?
நாதாரி தலை இல்ல முதுகெலும்பு இல்லைன்னா முண்டம்னு சொல்றாளா? வாழகி போக நாதாரி ஐட்டம்.
ஜெயிலுக்குலாம் போனா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி பத்து பெண்மணிகள் எட்டு பெண்மணிகள்லாம் இருக்க மாட்டாங்களே, என்ன பண்ணுவீங்க?
என்னப்பா நீ பத்து பெண்கள் எட்டு பெண்கள் நீயா வந்து கற்பனை பண்ணிட்டே பேசுற?
உங்க ஆசை அதுவா தானே இருக்கு.
கனவுல வந்து இப்படி பெண் பெண் குட்டிகள் இருக்கதான் நினைச்சிட்டு தூங்க வேண்டியதுதான் ஜெயில.
இல்ல ஸ்ட்ரைட்டா இருக்க மாட்டீங்களான்னு கேக்குறேன்.
என்ன ஸ்ட்ரெயிட்டு?
இல்ல இல்ல ஆண்கள் இது இல்ல
இது இது ஸ்ட்ரெயிட்டு தான், இது ஸ்ட்ரெயிட்டு, இதுதான். பட் ஏகன்லால், நடிகர் ஏகன்லால் வேர்ல்டு ஃபேமஸ் நடிகர்.
சமீப காலமா இவர் வீடியோஸ் வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. ஒரு பெரிய நடிகர் கூட சொல்லலாம். சோஷியல் மீடியாவை திறந்தாலே இவர் வீடியோ மட்டும் தான் வருது. எஸ், நம்ம கூட ஏகன்லால் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
என்ற குருவாயூரப்பனை வணங்கி
அண்ணா நீங்களா? இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்களே.
தமிழ் மக்களுக்கும் கேரள மக்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். ஒரு ரிக்வெஸ்ட் ஆனும், தமிழில் முடிஞ்ச மாட்டும் சம்சாரிக்கணும். ஏன்னா கேரளா வந்து மலையாளம் இருக்கிறதுனால தவறா எடுத்துக்க வேண்டாம். என்னை வாழ வச்சு கொண்டிருக்கும் கேரளா மக்கள் மற்றும் எனக்கு பிடிச்ச ரொம்ப தமிழ்நாட்டு மக்கள், வணக்கம், நமஸ்காரம்.
என்ன கேரளால பேச மாட்டேன் தமிழ்ல தான் பேசுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா?
என்ன புரிஞ்சுட்டீங்கோ?
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பேசுறது புரியுது, எனக்கு புரியுது. ஆனா நீங்க பண்ற விஷயம் தம்
தமிழ் மக்கள் வளர இஷ்டம்னு தெரிவிச்சானோ, ஆனால் ஃபுல் ஸ்லாங்கில் தமிழில் வந்து சம்சாரிக்க கஷ்டம்.
ஓகே.
அதுதான் நான் சொல்ல வரேன்.
சரி, நான் உங்ககிட்ட நிறைய கேள்வியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நான் கேள்விக்குள்ள வந்துடுறேன்.
எல்லாம் குருவாயூரப்பனோட அருள்.
சரி, ஓகே. ஏதோ நிறைய படம்லாம் சைன் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய படம் பண்ணிட்டு இருக்கீங்க. படம் பண்ணும்போது அக்ரிமெண்ட் சைன் பண்றீங்க, கூட இன்னொரு அக்ரிமெண்ட்டும் சேர்த்து சைன் பண்ற மாதிரி நிறைய செய்திலாம் வந்துட்டு இருக்கு. என்ன அக்ரிமெண்ட் சைன் பண்றீங்க?
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஆனும் ஏகப்பட்ட அக்ரிமெண்ட் உண்டு, ஏகப்பட்ட அக்ரிமெண்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்ததுன்னா மக்களுக்கு அறியும். ஸோ தவறான தகவல் സംസാരിക്കണം. பட் ഈ ஏகன்லால் நடிகர் ஏகன்லால் வேர்ல்டு ஃபேமஸ் நடிகர். ரொம்ப நல்ல மனுஷன் உண்டாகும்.
அது தெரியும், அது தெரியும். இல்ல அதான் ஏதோ அக்ரீமெண்ட்டும் கூட அக்ரீமெண்ட்டும் ஏதோ சேர்த்து சைன் பண்ற மாரி கேள்விப்பட்டேன். என்ன அக்ரீமெண்ட் இது?
நல்ல அக்ரிமெண்ட் தான்.
அதான் என்ன?
கூட தூ பெண்களோட எனக்கு படுத்து எனக்கு தூக்கி தூங்கி பழக்கம், தூங்கி பழக்கம் பெண்களோட.
புரியல என்னது? தூ தூங்கினா அதுக்கு அக்ரீமெண்ட் சைன் பண்ணுவீங்களா நீங்க?
இது தவறா? என்ன என்ன தவறு?
தூங்கி
படு அது படுக்கைன்னு சொன்னா தவறு. தூங்கி பழக்கமானும்.
தூங்கி காலைல எந்திரிச்சு
காலைல எழுந்திரிச்சு ஆ பெண்குட்டி அந்த பக்கம் போயும் நான் இந்த பக்கம் போயும்.
இது ஏன் அந்த தேவையில்லாத அக்ரீமெண்ட் சைன் பண்றீங்க? இது உங்களுக்கு தேவையானதா இருக்கு.
உங்களுக்கு தேவையா?
இல்ல உங்களுக்கு தேவை இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
தேவை இருக்கு.
என்ன தேவை அப்படி?
அக்ரிமெண்ட்டு இப்போ ஃபிலிமுனாலும் அக்ரிமெண்ட் உண்டு.
ஓ! அந்த அக்ரீமெண்ட் இருந்தா தான் நீங்க படம் நடிப்பீங்க.
ஆ ஈ வந்து யாரையும் கம்பல் பண்றது இல்லை, அவர்கள் உடன்பட்டு தான் வந்து இப்போ இது பண்றாங்க.
ஆ.
குமுத ஹாப்பி என்னாச்சு? குமுத.
நான் சின்ன வயசுல இருந்து பெண்களோட தூங்கி பழகம். அதனால இப்போ பெண்களோட தூங்கி ஆ பெண்குட்டி காலையில அந்த பக்கம் போயானும், நான் இந்த பக்கம் போயானும். மற்றபடி எந்த உறவும் இல்லை, எதுவும் இல்லை.
வேற எதுவும் பண்ண மாட்டீங்களா? இல்ல வேற எதுவும் எந்திரிக்காதா?
தவறா பேசாதீங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க அவங்க தூங்கி எந்திரிச்சு போறாங்க. நீங்க தூ தூங்கி எந்திரிச்சு போக மாட்டீங்களான்னு கேட்கிறேன்.
தூங்கி எந்திரிச்சு போவேன், நீ எந்திரிக்காதுன்னு கேட்கிற மாதிரி இருக்கு. எனக்கு எந்திரிக்கும். என்னது இது? ஏகன்லாலுக்கு எந்திரிக்காதுன்னு கேட்குறீ?
இல்ல அப்படி கேட்க வரல. நீங்க அதான் உங்க உங்க இப்ப தெரியுது.
வார்த்தையில தப்பு,
நான் தவ தவறா சொல்லல. உங்களோட மனநிலை எந்த அளவுக்கு நான் சம்சாரிக்கல.
தப்பான வார்த்தை சம்சாரிக்காது.
நீ உங்களோட மனநிலை எந்த அளவுக்கு புரியுதுன்றது தெரியுது.
ம்
உங்க புரிதல் என்னன்றது தெரிய வருது.
எந்திரிக்கானும் ஸ்டாப்பு.
சரி தெரியுது. அது எல்லாம் நான் ஸ்டாப்பா போகுதுன்றது உங்க பேச்சிலேயே தெரியுது.
ம்
எந்த அளவுக்கு நான் ஸ்டாப்பா போயிட்டு இருக்குன்ட்டு. அ நெறைய அவார்ட் ஃபங்ஷன்லாம் போறீங்க. ஏதோ தவறான செய்கைலாம் ஒரு ஸ்டேஜ்ல ஹீரோயின் ஆடிட்டு இருக்கும்போது பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்ன செயல்?
ஆ சுந்தரி நீயும் சுந்தரன் யானும் சேர்ந்திருந்தால் திருவோணம். இளையராஜா பாட்டு, அற்புதமான பாட்டு, ரசிச்சாங்க. அதே போல அந்த பெண்குட்டியை ரசிச்சேன். ஆ பெண்குட்டி அப்பாரு energy energy protein milk shake வளர இஷ்டம். எனக்கு சின்ன வயசுல இருந்து புரோட்டீன் மில்க் ஷேக் வளர இஷ்டம். நண்பன் கோடாரி பக்கத்துல இருந்து ஆ கேட்டோம், மில்க் ஷேக் குடிக்கலாமா, மில்க் ஷேக் அந்த எனர்ஜி நமக்கு வேண்டாமா அப்படின்னு நான் வந்து அதை சைகையா கேட்டது தவறா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ! மில்க் ஷேக் நீ
இப்படி இப்படி milk shake energy, protein milk shake energy.
இல்ல மில்க் ஷேக் இப்படி தான் கேட்பீங்களா?
என்னப்பா இது? அது கீழே அது வந்து வேற மார்பிங் செஞ்சாங்க. மார்பிங் வளர புரோட்டீன் மில்க் ஷேக் வளர இஷ்டம்,
புரோட்டீன் மில்க் ஷேக் குடிக்கிறதுக்காக தான் அத பண்ணீங்க. இப்ப நீங்க
பால் பாயசம் வளர இஷ்டம், தமிழ் பால் பாயசம் வளர இஷ்டம். பல பெண் குட்டிகளுக்கு நான் பால் பாயசம் கொடுத்துருக்கேன்.
அது தெரியுது. அது பேச்சு.
புரோட்டீன் மில்க் ஷேக்கும் கொடுக்கும்.
இப்ப அது புரோட்டீன் மில்க் ஷேக் நீங்க இப்படி தான் பண்ணுவீங்க.
படத்துல நடிக்கிற பெண்களுக்கு புரோட்டீன் மில்க் ஷேக்கு காம்ப்ளிமெண்டா கொடுத்தாங்க.
அ இன்னொரு ஒரு பெரிய ஹீரோயின் உங்கள பத்தி நெறைய புகார்கள்லாம் சொல்றாங்க. உங்களுக்கு தல இல்லையாம், முதுகெலும்பு இல்லையாம், அது இல்லாம அந்த ஆள் சுத்திட்டு இருக்காராம்.
நாதாரி தலை இல்ல முதுகெலும்பு இல்லைன்னா முண்டம்னு சொல்றாளா?
ஆ.
முண்டம் நாக்கழுகி போகும். ஆ நடிகை ம் பல்லில்லாத கிழவியா இருக்கும். ம் தலை இல்லை, முதுகெலும்பு இல்லை, அவளுக்கு பல்லே இல்லைங்க. யார் அந்த நடிகை? ஓ, ஆ பெண்குட்டி, ஆ பெண்குட்டி ஓவர் வாய்.
இந்த பெண் பத்தி.
ஆ பெண்குட்டி நின்னோட நடிக்கிறதுக்கு, ஏகன்லால் ஏட்டனோட நடிக்கிறதுக்கு தவமாய் தவம் இருந்து அத்தனை ரிக்வெஸ்ட். அத பின் பாவம் அறிஞ்சு ஆ பெண்குட்டிக்கு நான் சான்ஸ் கொடுத்தானு. ஆ அந்த பெண்குட்டி ரொம்ப வாய் வளர்ந்து புகழடைஞ்சு வளருது. பேரு நெவர்தல ஸ்டாரின்னு நினப்பு ஆ பெண்குட்டிக்கு. ம் தவமாய் தவம் இருந்து நவர்தல ஸ்டாரி இல்ல அவ பேரு, வாழகி போக நாதாரி ஐட்டம்.
இல்ல புரியல என்னது?
சாப்பிட ஐட்டம் கிடைக்குமான்னு நான் கேட்டேன். கொஞ்சம் பசியாறதுக்கு ஐட்டம் கிடைக்குமான்னு கேட்டேன். கக்கூஸ்
இல்ல அதுக்கு இப்படி தான் கேட்பீங்கல்ல?
கக்கூஸ்.
கக்கூசா?
ஓ, சாப்பிட ஃபுட் ஐட்டம் கொடுத்தா கொஞ்சம் வயித்த கலக்கி கக்கூஸ் வருமோ, இங்க ரெஸ்ட் ரூம் இங்க இருக்கோ அப்படின்னு நான் கேட்டேன். கேமராமேனை கேட்டேன், இருக்கா கக்கூஸ்? இருக்கு.
இருக்கு. இப்போ உங்களுக்கு வருதா கக்கூசு?
ஃபுட் ஐட்டம் சாப்பிட்டா வராதா?
வருதுன்னா போயிட்டு வந்துருங்க.
எனக்கு வரல, உனக்கு தான் வாந்தி வருது போல இருக்கு.
அ. எனக்கு வரல. இப்போ வரும் போ.
வாந்தியெல்லாம் அள்ள முடியாது இங்க, அள்ள முடியாது, அப்பேற்பட்ட வாந்தி.
இல்ல அதான் எப்படி அது இந்த மாரி விஷயத்தலாம் எப்படி?
ஏகன்லால் ஏட்டனை போய் கேள்வி கேட்கறதுக்கு என்ன எத்தனை ஆயிரம் படம், வேர்ல்டு ஃபுல் ஃபேன்ஸ் ஆனும். ஏகன்லால் ஏட்டனுக்கு வேர்ல்டு ஃபுல் ஃபேன்ஸ். பொடியன் பொடி பொடி பை பையன் நீ கேள்வி கேட்கிற எல்லாம் காலத்தின் கோலம்.
நான் பொடி நான் பொடியன். நான் பொடியன். இல்ல இப்போ ஒரு விஷயம் உங்க மேல புகார்கள் வருதுன்றபோது சமாளிக்கிறன்ற ஒரு விஷயம் பயங்கரமா சமாளிக்கிறீங்களே! இதெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க?
பார்ன் ஆக்டர் ஆகணும். ஞான் பார்ன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஆக்டிங் வளர இஷ்டம். மற்றபடி எனக்கு தவறா ம் சித்தரிக்க
அ அடிக்கடி வளர வளரன்னா எத வளர சொல்றீங்க? புரியல எனக்கு.
எது வளரணும்? மலையாளம் வளரனா இஷ்டம், ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். ரொம்ப ரொம்ப வளரனா ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்.
சரி. இல்ல புரியுது, புரியுது. எவ்வளோ தெளிவா பேசுறீங்கன்றது புரியுது.
ம் ம் ம்
நெறைய ஒரு பெண்மணி எங்கேயாவது பார்த்தா ஒரு டிவிலயோ, ஒரு டெலிவிஷன் ஷோலயோ, ஒரு ஃபங்ஷன்லயோ பார்த்தா டக்குன்னு ஒரு மாரி ரியாக்ஷன் குடுக்கிறீங்க.
இப்படி இப்படி
அது ஒரு மாரி இல்ல?
பார்ன் ஆக்டர் ஆகணும். ஒன் மினிட்டுக்கு ஃபிஃப்டி ரியாக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி ரியாக்ஷன்ஸ். கலைஞன் ரசிக்கணும். கலைஞன்னா உன் பாட்டு தெரியுமோ?
பாட்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு எனக்கு தமிழ்ல.
என்ன என்ன பாட்டு?
செம்பூவே பூவே தேகம்தான் வந்தால் அறியுண்டோ. தபு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆக்ட்ரஸ் ஆகணும், ரசிக்கணும். எக்ஸலண்ட் பாட்டு, இளையராஜா எக்ஸலண்ட்.
அ ஒரு நடிகை வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்க தான் வந்து உங்களுக்கு வாய்ப்பு குடுத்ததாவும், நீங்க அவங்கள பார்த்து வந்து ஏர்போர்ட்ல பயந்து ஓடுறீங்க. ஏன் அத பார்த்து பயந்து ஓடுறீங்க ஏர்போர்ட்ல?
கொசு கொசு தொல்லை. நான் யாரையும் பார்த்து பயந்து ஓடல. யாரையும் பார்த்து ரெஸ்பெக்ட் ஆகணும், ஆள் மேல ரெஸ்பெக்ட் ஆகணும். அன்னைக்கு வேலை ஜாஸ்தி, ஷூட்டிங், அதனால அந்த அம்மா பெண்குட்டியை பார்க்காம நான் போக வேண்டிய சூழ்நிலை.
இல்லன்னா பார்த்திருப்பீங்க.
மற்றபடி ஆ ரெஸ்பெக்ட் ஆகணும், ஆ ஆள் ஆ பெண்குட்டி ரெஸ்பெக்ட் ஆகணும், வளர ரெஸ்பெக்ட் ஆகணும்.
ஏகன்லால் வந்து அப்ப அந்த பொண்ண பார்த்து பயந்து ஏர்போர்ட்ல ஓடல.
ஏகன்லால் யாருக்கும் பயப்படுற ஒரு கோழை இல்லை. ஏகன்லால் இப்படி Want to win, தைரியமா எதையும் ஃபேஸ் பண்ணும், எதையும் ஃபேஸ் பண்ணும்.
எப்படின்னா? Born to win. சரி ஓ இப்போ உங்க மேல நெறைய சோ சோசியல் மீடியால எடுத்ததும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்க தான் பாதி விஷயத்துக்கு காரணம்ன்ற மேல உங்க மேல புகார் தெரிவிக்கிறாங்கல்ல. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லப் போறீங்க?
பார்ட்டி கொண்டாடலாமா?
என்ன பார்ட்டி?
ம் three thousand party, two thousand party, thousand party.
என்ன party?
ம் பார்ட்டி கொண்டாடலாமா? பார்ட்டியில் கலந்துக்கிறோம்.
இல்ல நான்
பார்ட்டி ரொம்ப பிடிக்கும், பார்ட்டி ரொம்ப பிடிக்கும். அதை தவறாக வந்து ப்ரெஸ் ரிப்போர்ட்டரானும் த்ரீ தௌசண்ட் பார்ட்டி நான் கொண்டாடினதாகவும் இதை மாதிரி தவறான தகவல் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ்.
என்ன?
ஓ அபச்சாரம் அபச்சாரம். இந்த தமிழ் மக்களே, நான் அப்படிப்பட்ட ஒரு நடிகன் இல்லை. வளர இஷ்டம், மன்னிக்கணும். பெண்குட்டிகளை அப்படி மதிக்கிற ஒரு ஆக்டரானும் நான்.
யார் புரியல என்ன சொன்னீங்க?
பெண்குட்டிகளை அப்படி தாய் ஸ்தானத்துல, தங்கை ஸ்தானத்துல, அக்கா ஸ்தானத்துல மதிக்கிற ஆக்டரானும்.
ஆஹா!
நன்னை பத்தி பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் தவறா சித்தரிக்கிறது. அப்பா குருவாயூரப்பா, உனக்கு கண்ணு இருக்கப்பா, நீ பார்ப்ப பார்ப்ப.
இப்ப இதெல்லாம் பொய், உண்ம கிடையாது.
எது பொய் எது உண்மை?
உங்க மேல ஒரு புகார்லாம் தெரிவிச்சுட்டு வராங்கல்ல. அதெல்லாம்
ஆயிரம் பேர் பொய் சொல்லுவோம், ஆயிரம் பேர் பொய். Proof, what is the proof?
What is the ப்ரூஃபா? Where is the proof அது?
ம் what வேர் is the ப்ரூஃபா? ப்ரூஃபை காட்ட சொல்லுப்பா, ப்ரூஃபை காட்ட சொல்லு. போறவங்க வந்து அப்படியே சொல்லிட்டு போவாங்க. தவறு. நான் சொன்னேனே, ஆ பெண்குட்டி போ தவமாய் தமிருந்து சான்ஸ் கேட்டு பா டார்ச்சர் தாங்க முடியல. இப்போ நின்னா வந்து மார்க்கெட் போய் பல்லு போய் அவுட்டு மார்க்கெட்டு. இப்போ தகையா தையா தக்கா தையா தக்கான்னு குதிக்குது. இப்போ நின்னு வந்து ஹாரஸ்மெண்ட் செய்தாலும் ஹாரஸ்மெண்ட் செய்தாலும் ம் யாரும் யாரையும் ஹாரஸ்மெண்ட் செய்யல, விருப்பப்பட்டு போயிருக்கும்.
இப்ப நீ
விருப்பப்பட்டு போயிருக்கும். இப்போ அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு போயிருக்கும். இப்போ மார்க்கெட் இல்லை, படம் இல்லை, சான்ஸ் இல்லை, காயலாங்கடைங்க. அதனால எதை வேணா பேசும்.
காயலா காயலாங்கடைங்களா?
பக்கத்துல காயலாங்கடை இருக்கான்னு கேட்டேன். ஒரு நிறைய குப்பைலாம் இங்க இருக்கு, நிறைய குப்பை இருக்கு, காயலாங்கடையில போடலாமான்னு.
அது எப்படி ஒரு பெண்மணி மேல ஒரு அபாண்டமான வார்த்தைகள்லாம் வந்து சொல்றீங்க? இது தப்பு இல்லையா?
என்னப்பா இப்போதான் நான் சொன்னேன், தமிழ் மக்கள் தமிழ் பெண்கள் வளர இஷ்டம், ரொம்ப ரெஸ்பெக்ட் செஞ்சானும். தவறு திரும்ப திரும்ப தவறான கேள்வி பறை.
சரி, இவ்வளோ விஷயம் உங்களுக்குள்ள இருக்குது. இத வச்சு நீங்களும் ஒரு படம் எடுக்கலாமே? படம் நடிக்கலாம். ஏன் பண்ணல அது?
ஆ, நல்ல ஐடியா. ஓ, வயசுல சின்னதா இருந்தாலும் புத்தியில அற்புதமான ஐடியா. கண்டிப்பா ஏகன்லால் கண்டிப்பா இந்த ஸ்டோரி கூடிய சீக்கிரம் படமா பிலிமா எடுக்கணும். அதுல படத்திலே கண்டிப்பா பெண்குட்டிகள் எட்டு ஹீரோயின்ல இருந்து பத்து ஹீரோயின்.
போதுமா?
பார்ட் ஒன்னுக்கு பார்ட் ஒன்னுக்கு
ஓ! ஆ பார்ட் டூக்கு எத்தன?
நார்மல் அக்ரிமெண்ட் போடுவோம். பார்ட் டூ தெரியல.
ஓகே.
பார்ட் ஒன் வளர எட்டு பெண்குட்டிகள் ஹீரோயின், அப்படி ஒரு கதை அற்புதமா இருக்கும். இந்த கதை
என்னென்ன அக்ரீமெண்ட் போடுவீங்க அந்த படத்துல?
படத்துல நடிக்கிறதுக்கும் சம்பளம் பேசுறதுக்கும் அக்ரிமெண்ட் சைன் செஞ்சானும்.
அவ்வளோதான்.
மற்றபடி ஆமா, மற்றபடி என்ன அக்ரிமெண்ட் புரியல.
மற்றபடி எதுவும் மட் இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ வேற ஏதோ அக்ரீமெண்ட்லாம் தூ ஆ.
தூங்குறதுக்கு தூங்குறதுக்கு அக்ரிமெண்ட்லாம் கிடையாது.
அப்புறம்?
தூங்குறதுக்கு எதுக்கு அக்ரிமெண்ட்?
அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அவங்க பிடிக்குது தூங்குறாங்க என் கூட வந்து, நான் தூங்குறேன்.
ஆ.
உங்களுக்கு இப்போ தூக்கம் வந்தா நீங்க போய் தூங்குங்க. நான் தூங்கி பெண்ணோட பெண் குட்டிகளோட தூங்கி பழக்கம்னு சொன்னேன், அவ்வளவுதான். அது தவறு என்ன இருக்கு? ம்,
இல்ல இது தவறு கிடையாது.
தவறு இல்லை.
ஐயா இப்போ நீங்க வந்து இவ்வளோ விஷயம் பண்றீங்களே, ப்ரூஃப் கேட்குறீங்க. ப்ரூஃப் ஒரு வேள மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போனீங்கன்னா களி தான் தெரியுமா?
ப்ரூஃப் என்ன ப்ரூஃப்? என்ன ப்ரூஃப்? ஓகே, குருவாயூரப்பன் அருள் அருள் அதுதான்னா நடந்துட்டு போகுது. ஓகே, களிதான் திங்கணுமா? ஓகே, தின்னுட்டு போறோம் தின்னுட்டு போறோம். நல்ல களியா கொடுத்தா சந்தோஷம். படத்துல நான் நிறைய ஜெயில் சீன் நடிச்சிருக்கோம், நிறைய ஜெயில் சீன் நடிச்சிருக்கும். நிஜ வாழ்க்கையில ஜெயில நடிக்கணும், ஜெயில போய் இருக்கணும் குருவாயூரப்பன் தீர்மானிச்சா அதன் பின்ன என்ன? ஓகே, இஷ்யூ ஹாட் இஷ்யூவா போய் கொண்டு இருக்கும். இப்ப பெண்கள் எல்லாம் குதிச்சு கொண்டிருக்கும். சரி, ரைட்டு, நடக்கட்டும்.
இப்ப ஜெயிலுக்குலாம் போனா நீங்க எதிர்பார்க்கிற மாரி பத்து பெண்மணிகள், எட்டு பெண்மணிகளா இருக்க மாட்டாங்களே! என்ன பண்ணுவீங்க?
என்னப்பா நீ பத்து பெண்கள் எட்டு பெண்கள் நீயா வந்து கற்பனை பண்ணிட்டே பேசுற?
உங்க ஆசை அதேவா தானே இருக்குது.
கனவுல வந்து இப்படி பெண் பெண் குட்டிகள் இருக்கதான் நினைச்சிட்டு தூங்க வேண்டியதுதான் ஜெயில.
அங்க
உன்னோட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
இல்ல அங்க ஃபுல்லாமே ஆண்கள் தான்.
பரவாயில்ல, ஆண்களை பெண்களா நினைச்சிட்டு தூங்க வேண்டியதுதான். வளர பெண்களா வந்து அழகான பெண்களா நினைச்சிட்டு தூங்க வேண்டியதுதான்.
ஓ!
எஸ், ஸ்பெஷல் விஐபி ஆனும்.
ஆண்
அப்படியெல்லாம் நார்மல் ஒரு இதுல போய் அரெஸ்ட் செஞ்சு உள்ள வைக்க மாட்டோம்.
அப்போ நீங்க வந்து ஸ்ட்ரெய்ட் ஸ்ட்ரெய்ட்டா கிடையாது.
விஐபி விஐபி
இல்ல ஸ்ட்ரெய்ட்டா இருக்க மாட்டீங்களான்னு கேட்கிறேன்.
என்ன ஸ்ட்ரெயிட்டு?
இல்ல, இல்ல ஆண்கள் இது ஸ் இல்ல ஸ்
இது இது ஸ்ட்ரெயிட்டு தான். இது ஸ்ட்ரெயிட்டு, இதுதான் இது பெண்டு, இது ஸ்ட்ரெயிட்.
இது இந்த மாரி தான் தவறான செய்கை வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
என்னப்பா நீ இது ஸ்ட்ரெயிட்டுன்னு காமிச்சேன், இது வந்து பெண்டுன்னு காமிச்சேன். நீ ஸ்ட்ரெயிட்டான்னு கேட்டா ஆமா ஸ்ட்ரெயிட்டுன்னு.
Okay, okay. பார்த்து பெண்டு விழுந்துராம அப்புறம் நாள்
பெண்டுல எனக்கு சான்ஸே இல்லை. ம் புரோட்டீன் புரோட்டீன் ம் ம்
அது தெரியுது. சேக் நெறைய குடுக்குறீங்கன்னு. இல்ல இவ்வளவு நாளா வந்து நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா, பொண்ணுங்க தான் லிஸ்ட்ல இருந்தாங்கன்னு நெனச்சேன். பசங்களும் நெறைய இருக்காங்க போல. லிஸ்ட் வர வாய்ப்பு இருக்குதா?
ஹோமோ ஹோமோ
ஆ ஹோமோ தான்.
ஐடியா இல்லை. மற்ற நபர்கள் பத்தி நமக்கு தெரியாது. நமக்கு இல்லை, பெண் குட்டிகளோட தூங்குறது பிடிக்கும், அவ்வளோ.
ஆ, ஆ அப்போ ஸ்ட்ரெய்ட் தான்.
தம்பி குருவாயூரப்பா, சரி ஸ்ட்ரெயிட்டு தான், ஸ்ட்ரெயிட்டு.
ஸ்ட்ரெய்ட் தான். ஐயா இப்போ இந்த தூங்குறதுன்றது இருக்குது. என்னென்ன அக்ரீமெண்ட் டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் அந்த அக்ரீமெண்ட்ல இருக்குது?
அதாவது புரோட்டீன் மில்க் ஷேக்கு ஒரு ரகசிய புரோட்டீன் புரோட்டீன் மில்க் ஷேக்கு என்னிட்ட உண்டு. அப்படம் அக்ரிமெண்ட்ஸ் சைன் செய்யும்போது நான் பெண் குட்டிகளுக்கு என்ன சொல்லுவேன்னா, என்கிட்ட ஒரு புரோட்டீன் மில்க் ஷேக் இருக்குது, அது வந்து நைட்டு அந்த புரோட்டீன் மில்க் ஷேக்கு ரெண்டு பேரும் குடிக்கணும்.
ரெண்டு பேரும்.
ஆ குடிச்சு வளர தூங்கணும். நைட்டு தூங்கிட்டு தூங்கி முடிச்சு காலையில் எழுந்து போனால் படத்தில் சான்ஸ் தரேன்னு சொன்னேன். ஆனால் பெட்டி குட்டிகள் அப்போது அதுக்கு சம்மதிச்சு. புரோட்டீன் மில்க் ஷேக் ரொம்ப பிடிச்சிது பிடிச்சிது அப்போது வளர தூங்குச்சு.
ஓ! அப்போ புடிச்சது.
அப்புறமா இப்போ நான் யாரையும் மிரட்டலை. அப்போ இஷ்டமான்னு கேட்டேன், புரோட்டீன் மில்க் ஷேக் குடிக்கிறதுக்கு இஷ்டமா, நைட் தூங்குறதுக்கு இஷ்டமான்னு கேட்டேன். ஆ பெண் குட்டிகளும் சம்மதிச்சு தான் வந்தது. இப்போ வந்து நான் ஏதோ வந்து இப்போ மிரட்டுற மாதிரி, நான் மில்க் ஷேக் வாயில எடுத்து ஊட்டி இப்படியே வந்து இது பண்ண மாதிரி அப்படி வந்து இப்போ வளர ஒரு கதையை வளர கதையை பேசிட்டு இருக்கு. நான் வந்து யாரையும் மிரட்டல, வந்து சம்மதிச்சு வந்தது. படத்துல நடிக்கிறது அக்ரிமெண்ட் சைன் செஞ்சது, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளோதான். வேற எதுவும் இல்ல இப்போ நெறைய பேர் உங்க மேல குற்றம் சாட்டுறதுக்கு என்ன காரணம்?
அதான் சொல்றேன். இப்போ அப்போ சம்மதிச்சது, அப்போ காசும் கிடைச்சது, லட்சக்கணக்கில் சம்பளம் கிடைச்சது, படத்துக்கு ஒத்துட்டு அக்ரிமெண்ட் படத்துல நடிச்சது, புகழ் ஃபேம் கிடைச்சது. இப்ப எல்லாம் கிடைச்சி முடிச்ச பிறகு இப்ப சான்ஸ் இல்லை. ஆ பெண் குட்டிகள் இப்போ வந்து ஐயோ எனக்கு இந்த மாதிரி துரோகம் செஞ்சுட்டார் அப்படி இப்படின்னு வந்து இது சொல்றாங்க. யாரையும் ஏகன்லால் ஏட்டன் யாரையும் ஒரு பெண்குட்டிகளையும் மிரட்டினது மிரட்டவே இல்லை.
ஓகே.
ரொம்ப அன்பானவன்.
இல்ல வளர வளரன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா நீங்க வளர மாட்டீங்கன்றது இது மூலமா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அது தெரியுது.
ஆல்ரெடி வளர்ந்துட்டேன். ஆல்ரெடி வளர்ந்த நடிகர், ஏகப்பட்ட மூவிஸ் நடிச்சிருந்தேன். இனி வளர்ச்சி ம்
அந்த வளர்ச்சிய பத்தி தான் இதுக்கப்புறம் கண்டிப்பா மக்கள் பார்ப்பாங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய செய்கையில வந்து மாட்டுறதுக்கு என்னோட சார்பா ஒரு பெரிய வாழ்த்துக்கள். மீண்டும் இதே மாரி இன்னொரு இன்டர்வியூல வந்து சந்திப்போம். மாட்டிட்டு வந்து என்னெல்லாம் பேச்சு பேசுறீங்கன்றத அப்பவும் நம்ம வந்து பேசலாம்.
ஜெயில தான் எடுக்கணும் முடிவு செஞ்சா குருவாயூரப்பா. ஓகே, தமிழ்நாட்டு மக்கள், கேரளா மக்கள், என்னை வாழ வச்சு கொண்டிருக்கும் மக்கள் அனைவருக்கும் ஏகன்லால் ஏட்டனின் நமஸ்காரங்கள், கோடி நாள் நமஸ்காரங்கள்.
சந்திப்போம், சந்திப்போம்.